வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடந்து கொண்டிருப்பதால் அதிகமான ரயில்கள் தாம்பரத்தில் இருந்து இயக்கப்படுகின்றன. உதாரணத்திற்கு Sethu express, Rameswaram express, Uzhavan express மற்றும் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் போன்ற பல ரயில்கள் தாம்பரத்தில் இருந்து இயக்கப்படுகின்றன. ஆனால் தாம்பரம் சென்று பயணிக்கும் பயணிகளுக்கு ரயிலில் எளிதாக ஏறுவதற்கு போதுமான வசதி செய்யப்படவில்லை என்று மக்கள் கருதுகின்றனர். எவ்வாறு என்றால், தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைமேடை ஆறு, ஏழு, எட்டில் தான் மேலே குறிப்பிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நிறுத்தப்படுகின்றன. ஆனால் நாம் செல்ல வேண்டியது நடைமேடை ஒன்னிலிருந்து தான் ஆறு, ஏழு, எட்டு செல்ல வேண்டும். முதல் நான்கு நடைமேடைகள் அரை கிலோமீட்டர் முன்பாகவும், நடைமேடைகள் நான்கிலிருந்து எட்டு வரைக்கும் அரை கிலோமீட்டர் பின்பாகவும் உள்ளது. எனவே செல்லக்கூடிய பயணிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். தாம்பரத்தில் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பயணிகளுக்காக நடைமேடை மேம்பாலம் பணிகள் நடந்து கொண்டிருப்பதை விரைவாக முடிப்பது மட்டுமின்றி லிப்ட் வசதிகளும் இணைத்து ஒன்றாம் நடைமேடையில் இருந்து ஆறு, ஏழு, எட்டாம் நடைமேடை செல்வதற்கு போதுமான பேட்டரி கார்களையும் அதிகமாக இயக்கப்பட்டு சகல வசதிகளுடன் இருந்தால் பயணிகள் செல்வதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் வயது முதியோர்கள், ஊனமுற்றோர்கள் மற்றும் சீரார்களை அழைத்து வருபவர்கள் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஏறுவதற்கு மிகவும் அவதிப்ப அவதிப்படுகின்றனர். அது மட்டுமின்றி மேலே குறிப்பிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மூலம் தென் மாவட்டங்களிலிருந்து தாம்பரம் நோக்கி வருபவர்கள் லோக்கல் ரயிலில் ஏற வேண்டும் என்றால் முக்கால் கிலோமீட்டர் நடந்து வந்து வெளியில் உள்ள டிக்கெட் கவுண்டரில் லோக்கல் ரயிலில் டிக்கெட் எடுத்துவிட்டு தான் மீண்டும் உள்ளே சென்று ரயிலில் ஏற வேண்டும். யூடிஎஸ் ஆப்பில் லோக்கல் டிக்கெட் எடுக்கலாம் என்றால் ரயில் பாதையிலோ ரயில் நிலையத்திலோ யூடிஎஸ் அப்ளிகேஷன் வேலை செய்யாது என்று அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. எனவே நடைமேடை மேம்பாலத்தில் ஏடிவிஎம் லோக்கல் டிக்கெட் மிஷின், அதாவது தானியங்கி லோக்கல் ட்ரெயின் டிக்கெட் வழங்கும் இயந்திரம் வைத்தால் மேலே குறிப்பிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களில் இருந்து தாம்பரத்தில் இறங்கிய உடனேயே அங்குள்ள மிஷினில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு லோக்கல் ரயிலில் பயணிப்பதற்கு எளிதாக இருக்கும். எனவே நடைமேடை மேம்பாலம் மீது ஆட்டோமேட்டிக் டிக்கெட் வெண்டிங் மிஷின் வைத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமின்றி தாம்பரத்தில் இருந்து இன்னும் பல ரயில்கள் இயக்கப் போவதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றன. எனவே மேலே குறிப்பிட்ட அத்தனை நல்ல விஷயங்களையும் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நிறைவேற்ற வேண்டுமென இந்த செய்தியின் மூலமாக தென்னக ரயில்வேக்கும் மத்திய ரயில்வே துறைக்கும் பொதுமக்கள் சார்பாகவும் எமது சேனல் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இந்த தகவலை நாம் விரும்பினால் நம்மில் பல பேர் விரும்பிய வாய்ப்பிருக்கின்ற காரணத்தினால் ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.